Hi friends, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டுட்டோரியல் பார்த்தீங்கன்னா கோரல்ட்ரால ஒரு ஆப்ஜெக்ட் வந்து எப்படி டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுறது அண்டு ரொட்டேட் பண்ணுறது எப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஆப்ஜெக்ட்னு நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஏதாவது ஒரு பேசிக் ஷேப்ஸாக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு டெக்ஸ்ட்டாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு பிக்சர்ஸ் நீங்கள் கோரல்ட்ரால கொண்டு வந்து வச்சு ஒர்க் பண்ணும்போது அந்த பிக்சர்ஸ் வந்து நீங்கள் வந்து டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுறதுக்கும் ரொட்டேட் பண்ணுறதுக்கும் எப்படி பண்ணுறதுங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ நான் ஏதாவது ஒரு பேசிக் ஷேப்ஸ் ஒன்று எடுத்துக்கிறேன். ரெக்டாங்கிள் இல்லைன்னா வந்து எலிப்ஸ் ஏதாவது ஒன்று எடுத்துக்கிறேன். இப்போ ரெக்டாங்கிள் எடுத்துக்கிறேன். ஜஸ்ட் நான் அப்படி ட்ரா பண்ணிக்கிறேன். ட்ரா பண்ணி முடிச்ச உடனே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து டிரான்ஸ்ஃபார்ம் வந்துடும். உங்களுக்கு டிரான்ஸ்ஃபார்ம்னா ஒரு ஆப்ஜெக்டோடைய சைஸை இன்க்ரீஸ் ஆர் டிக்ரீஸ் பண்ணுறதுக்கு. ஃபோட்டோஷாப் ஒர்க் பண்ணவங்களுக்கு இது நல்லாவே தெரியும். அதாவது ஃபோட்டோஷாப்பில் வந்து நம்ம கண்ட்ரோல் டி அந்த ஃப்ரீ டிரான்ஸ்ஃபார்ம் கொடுத்து நம்ம டிரான்ஸ்ஃபார்ம் வரவழைப்போம். கோரல்ட்ரால வந்து அந்த மாதிரி ஷார்ட்கட் எதுவுமே நம்ம கொடுக்க முடியாது. இந்த அதாவது நீங்கள் பிக் டூல், அந்த பிக் டூலை யூஸ் பண்ணும்போது மட்டும்தான் உங்களுக்கு அந்த டிரான்ஸ்ஃபார்ம், அந்த அடுத்தது பா நம்ம பார்க்க போகிற ரொட்டேட்டுங்கிற அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் வரும். கோரல் இது ஃபோட்டோஷாப் மாதிரி உங்களுக்கு வந்து ஃப்ரீ டிரான்ஸ்ஃபார்ம் கொடுத்து இங்கே பண்ண முடியாது. அதாவது ஷார்ட்கட் கொடுத்து உங்களால் அந்த டிரான்ஸ்ஃபார்ம் கொண்டு வர முடியாது. ஸோ இப்போ நம்ம அந்த ஆப்ஜெக்ட் வரைஞ்சோடனே ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்ம் வந்துடுச்சு. டிரான்ஸ்ஃபார்ம் வந்தோடனே இப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், சைஸை வந்து நீங்கள் அந்த கார்னரில் ஏதாவது ஒரு இடத்துல வச்சுட்டு நீங்கள் வந்து இன்க்ரீஸ் ஆர் டிக்ரீஸ் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இப்போ நான் அந்த மாதிரி பண்ணிக்கிறேன். எவ்வளோ சைஸ் வேணுமோ நம்ம வந்து அவ்வளோ வந்து நம்ம வந்து பண்ணிக்கலாம். அதே மாதிரி சின்னதாக்கிறதா இருந்தாலும் நம்ம வந்து சின்னதாக்கிக்கலாம். இது வந்து எல்லா ஷேப்ஸ்க்குமே பொருந்தும். பேசிக் ஷேப்ஸ் நீங்கள் எல்லா எந்த ஷேப்ஸ் எடுத்து வச்சு நீங்கள் ஒர்க் பண்ணாலும் அது எல்லாத்துக்குமே நீங்கள் இதே மெத்தடில் தான் நீங்கள் வந்து டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து இப்போ நார்மலாக நம்ம ரெக்டாங்கிள் பண்ணியிருக்கோம், அதே மாதிரி எலிப்ஸ் எடுத்தாலும் அதே மாதிரி தான், இல்லை வேறு பாலிகான் எடுத்தாலும் அதே மாதிரி தான், இல்லை வேறு பேசிக் ஷேப்ஸ் எடுத்தாலும் அதே மாதிரி தான். அது மட்டும் இல்லாமல் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு இமேஜ் எடுத்தாலோ இல்லை வந்து ஒரு டெக்ஸ்ட்டை டைப் பண்ணாலோ எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுறதா இருந்தால் இந்த மெத்தடை தான் நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும். இப்போ வந்து நமக்கு வந்து அந்த டிரான்ஸ்ஃபார்ம் போயிடுச்சு. திரும்ப நமக்கு அந்த டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணணும்னா நம்மளுக்கு பிக் டூலை செலக்ட் பண்ணணும். பிக் டூலுக்கு உள்ள ஷார்ட்கட் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம். கண்ட்ரோல் ஸ்பேஸ் பார் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிக் டூல் வந்துடும். அதை வச்சு நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா, அதாவது அந்த ஆப்ஜெக்ட்டை நீங்கள் கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அதோடைய டிரான்ஸ்ஃபார்ம், அந்த ஆப்ஜெக்ட்டுக்குள்ள டிரான்ஸ்ஃபார்ம் உங்களுக்கு வந்து வந்துருச்சு. ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நான் திரும்ப என்ன பண்ணிக்கிறேன், திரும்ப வேணுங்கிற சைஸுக்கு உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆர் டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து எலிப்ஸ் டூல் போட்டுக்கிறேன். வட்டம் போடுற பாலிகான் வந்துருச்சு. சரி, பாலிகான் இப்போ நம்ம வரைஞ்சி முடிச்சோன்னே பாருங்கள், ட்ரா பண்ணி முடிச்சோன்னே இப்போ நம்மளுக்கு வந்து டிரான்ஸ்ஃபார்ம் வந்துருச்சு. அதே மாதிரி நீங்கள் அந்த ரெக்டாங்கிளுக்கு எப்படி சைஸ் இன்க்ரீஸ் ஆர் டிக்ரீஸ் பண்ணீங்களோ அதே மாதிரி நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அதே மாதிரி இப்போ நான் எலிப்ஸ் எடுத்துக்கிறேன், வட்டம் எடுத்துக்கிறேன். அதை நான் ட்ரா பண்ணி எவ்வளோ சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நான் ட்ரா பண்ணிக்கிறேன். நான் முடிச்சு ட்ரா பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எனக்கு டிரான்ஸ்ஃபார்ம் வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அதை size or increase or டிக்ரீஸ் வந்து நீங்கள் வந்து பண்ணலாம்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை மறக்காமல் வந்து லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் தமிழ் மல்டிமீடியா டுடோரியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். போட்டோஷாப், கோரல்ட்ரா, இன்டிசைன், இல்லஸ்ட்ரேட்டர் இந்த மாதிரி சாஃப்ட்வேர்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் ஆன்லைனில் நேரடியாக கற்றுக்கணுன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நானே உங்களுக்கு லைவாக வந்து ஆன்லைனில் இண்டிவிஜுவலாக வந்து கிளாஸஸ் எடுப்பேன். அதை பற்றி உங்களுக்கு டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணும்னா இந்த நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப்லேயோ இல்லை வந்து காலோ பண்ணி கூட நீங்கள் வந்து என்கிட்ட டீட்டெயில்ஸ் கேட்கலாம். ஸோ மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறேன். நன்றி, thank you.